Jeevitha முதன் முதல்ல ஜெயா டிவியில் மனதில் உறுதி வேண்டும் அந்த சீரியலில் தான் அறிமுகமானாங்க. பாரதி ராஜாவின் அசோசியேட்டாக இருந்த டைரக்டர் பாரதி கிருஷ்ணகுமார், அவர் ஒரு எழுத்தாளரும் கூட, அவர் இயக்கத்தில் என்று தணியும் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஜீவிதாவுக்கு சினிமாவில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 14 படங்களில் நடிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. கடைக்குட்டி சிங்கம் படத்தில் கார்த்தியுடைய அக்கா ரோலுக்கு டைரக்டர் பாண்டியராஜ் தகுந்த நடிகையை தேடிக்கொண்டிருப்பது நடிகர் இளவரசுக்கு தெரிய வந்தபோது அவர்தான் பாண்டியராஜ் கிட்ட ஜீவிதாவை ரெக்கமெண்ட் பண்ணி அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தாரு. அந்த பல வாய்ப்புகளையும் அவங்க நிராகரிக்கும்படி ஆனது. அதற்கு காரணம் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை. அப்போது டைரக்டர் சொன்னதை கேட்டு ஜீவிதா ஷாக் ஆகிட்டாங்க. இந்த ரோலில் நீ நடிக்கணும்னா என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் என்று சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நீ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், ப்ரொடியூசருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், ஹீரோவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், கேமராமேனுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் என்று வரிசையாக சொல்லியிருக்கிறார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் பேசுகிற வீடியோக்களை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan 86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சினிமாவில் நிலவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையால் மனம் கசந்த நடிகை. எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையால் நடிப்பு வாய்ப்புகளே வராமல் போனால் என்ன செய்வதாக உத்தேசம் என்னிடம் சொன்ன இளம் நடிகை, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடிகை ஜீவிதா அகன்ற கண்கள் கொண்ட அழகான நடிகை, பேசும் கண்கள், நல்ல உயரம். இவங்க சமீபத்தில் பாப்புலரானது கார்த்தி நடித்த டைரக்டர் பாண்டியராஜ் இயக்கிய கடைக்குட்டி சிங்கம் படத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப பரிச்சயமானாங்க. அந்த படத்தில் கார்த்திக்கு 5 அக்காக்கள் இருப்பாங்க. அதில் 4வது அக்காவாக நடித்தவங்க தான் ஜீவிதா.
அந்த படத்தில் இவங்க கூட மௌனிகா, யுவராணி உள்ளிட்ட வேறு நடிகைகள் இவங்களுடைய சகோதரிகளாக நடிச்சிருந்தாங்க. ஜீவிதா முதன் முதல்ல ஜெயா டிவியில் மனதில் உறுதி வேண்டும் அந்த சீரியலில் தான் அறிமுகமானாங்க. அதன் பிறகு வைராக்கியம், ஆஃபீஸ், பார்த்த ஞாபகம் இல்லையோ, தேவதை இப்படி பல சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணமாம் கல்யாணம் சீரியலில் வில்லி ரோல், மெயின் வில்லி ரோல் பண்ணியிருக்காங்க. பாரதி ராஜாவின் அசோசியேட்டாக இருந்த டைரக்டர் பாரதி கிருஷ்ணகுமார், அவர் ஒரு எழுத்தாளரும் கூட, அவர் இயக்கத்தில் என்று தனியும் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சீரியல் ஆக்டிங்னா வருஷ கணக்கில் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதில் வெரைட்டி காமிக்க, ஆக்டிங்கில் வெரைட்டிஸ் காமிக்க முடியாது. ஆனால் சினிமாவில் நடிக்கும்போது நிறைய வெரைட்டிஸ் காமிக்க முடியும். ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் இருக்கிறது சினிமா நடிப்பில் என்று சொல்லும் ஜீவிதாவுக்கு சினிமாவில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 14 படங்களில் நடிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு வெளியான சமுத்திரகனி நடிச்சிருந்த காலஞ்சென்ற டைரக்டர் தாமிரா இயக்கிய ஆண் தேவதை படத்தில் ஜீவிதா ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய எளிமையான பழகும் தன்மை, ப்ரொஃபஷ்னல் டெடிகேஷன் இதெல்லாம் பார்த்து நடிகர் இளவரசுக்கு அவங்க மேலே ரொம்ப மரியாதை வந்திருந்தது. கடைக்குட்டி சிங்கம் படத்தில் கார்த்தியோடைய அக்கா ரோலுக்கு டைரக்டர் பாண்டியராஜ் தகுந்த நடிகையை தேடிக்கொண்டிருப்பது நடிகர் இளவரசுக்கு தெரிய வந்தபோது அவர்தான் பாண்டியராஜ் கிட்ட ஜீவிதாவை ரெக்கமெண்ட் பண்ணி அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தாரு. ஜீவிதா கடைக்குட்டி சிங்கம் படத்துக்கு பிறகு ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க. அதற்கு பிறகு நிறைய படங்களில் அவங்களுக்கு அது போல் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸும் ஒரு சில படங்களில் ஹீரோயின் ரோல்ஸ் கூட கிடைச்சது. ஆனால் அந்த பல வாய்ப்புகளையும் அவங்க நிராகரிக்கும்படி ஆனது. அதற்கு காரணம் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை. ஒரு டபுள் ஹீரோயின் சப்ஜெக்ட் கொண்ட திரைப்படம். அதில் ஒரு ஹீரோயின் ஒரு பாப்புலர் நடிகை அந்த படத்தில் ஆல்ரெடி புக் ஆகிட்டாங்க. செகண்ட் ஹீரோயினுக்கு ஜீவிதா கிட்ட பேசியிருக்காங்க. ஆடிஷனெல்லாம் செலக்ட் ஆகிட்டாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அப்போது டைரக்டர் சொன்னதை கேட்டு ஜீவிதா ஷாக் ஆகிட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னார்னா, இந்த ரோலில் நீ நடிக்கணும்னா என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் என்று சொல்லியிருக்காரு. ஜீவிதா ஷாக் ஆனதை பார்த்து அந்த டைரக்டர் அந்த படத்தில் இன்னொரு ஹீரோயினாக ஆல்ரெடி புக் ஆகியிருக்கிற பிரபல நடிகையின் பெயரை சொல்லி அவங்க கூட இதுக்கு சம்மதிச்சிருக்காங்களே என்று சொல்லியிருக்காரு. ஜீவிதா என்ன பதில் சொல்வதுன்னு தெரியாமல் கண்களில் தழும்பும் கண்ணீரோடு பேசாமல் நின்றிருந்திருக்காரு. அப்போது அந்த டைரக்டர் அடுத்து இன்னொரு குண்டை தூக்கி போட்டார். அதை சொல்வதற்கே நா கூசுது. இருந்தாலும் பெண்களுக்கு, நடிக்க விரும்புகிற பெண்களுக்கு இதெல்லாம் தெரியணும் என்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக இதை நான் சொல்கிறேன். இந்த டைரக்டர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நீ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், ப்ரொடியூசருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், ஹீரோவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், கேமராமேனுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் என்று வரிசையாக சொல்லியிருக்கிறார். அதற்கு மேல் அங்கே நிற்க முடியாத ஜீவிதா பேசாமல் கிளம்பி வந்துட்டாங்க. இது போல பல கசப்பான அனுபவங்களை சந்திச்சிருக்காங்க ஜீவிதா. இந்த மாதிரியான தன்னுடைய மோசமான அனுபவங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை காரணமாகவே தனக்கு வாய்ப்புகள், சினிமாவில் வாய்ப்புகள் இல்லாமல் போன சோகத்தை பிரபலமான சேனல்களில் பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இது அவங்க அது போல் பேட்டிகள் கொடுத்து சுமார் ஓராண்டு ஆகியிருக்கும். இப்போது ஜீவிதா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவங்க கொடுத்த பேட்டிகள் பல லட்சம் வியூஸு, 1 மில்லியன் வியூஸ்லாம் போயிருக்கு. சரி, இவ்வளவு தூரம் இந்த இவங்களுடைய பேட்டிகளுக்கு ரீச் கிடச்சிருக்கே, இதன் மூலமாக இவங்களுக்கு ஜென்யூனான டைரக்டர்ஸ் கிட்டேருந்து வாய்ப்பும் கிடச்சிருக்கலாமே அப்படிங்கிற, கிடச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட, ஒரு குட்வில்லோட நான் ஜீவிதாவுக்கு கால் பண்ணினேன். உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டிகள்லாம் கொடுத்ததுக்கு பிறகு வாய்ப்புகள் வந்ததா என்று கேட்டேன். அதுக்கு ஜீவிதா சொன்னாங்க, இந்த நான் கொடுத்த பேட்டிகளால் சேனல்களுக்கு தான் வந்து லாபம் கிடைச்சதே தவிர அவங்களுக்கு வியூஸ் நிறைய போய் அதன் மூலமாக வருமானங்கள் நிறைய வந்ததே தவிர நான் கொடுத்த பேட்டிகளால் எனக்கு எந்த யூஸும் இல்லை. இதை பார்த்துட்டு எனக்கு யாரும் எந்த வாய்ப்பும் கொடுக்கல. இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடி நான் 2 படங்களில் நடிப்பதற்கு வாய்மொழியாக ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஆனால் என்னுடைய இந்த பேட்டிகள் வெளிவந்ததுக்கு பிறகு அந்த 2 படங்களும் கூட எனக்கு ட்ராப் ஆகிடுச்சுங்கிறது தான் உண்மை என்று சொன்னார். இப்போது என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க என்று கேட்டதற்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற அருவி சீரியலில் நடிச்சிட்ருக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த அருவி சீரியல் அடுத்த மாதம், அதாவது வருகிற மே மாதம் முடிஞ்சிடும் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் ஜீவிதா மாதிரி போல்டாக பேசக்கூடிய மற்ற நடிகைகளுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நீங்கள் இது போல் உங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டு சந்தித்த பிரச்சனைகளை பற்றி போல்டாக வந்து பேசுவது தான் நல்லது. ஒன்று, இதன் மூலமாக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்கிற ஆண்களின் எண்ணிக்கை குறையலாம், எங்கே நம்மளை பற்றி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தார்மீக பயத்தின் காரணமாக அப்படி கேட்கிற ஆண்களின் எண்ணிக்கை குறையலாம். இது ஒன்று. ரெண்டாவது, ஜீவிதாவுக்கு இந்த பேட்டிகளால் எந்த பட வாய்ப்பும் வரலை என்பது உண்மையாக இருந்தாலும் கூட, அப்படி கொடுக்குற பேட்டிகளால் ஒரு சில நடிகைகளுக்கு ஜென்யூனான டைரக்டர்ஸ் கிட்டேருந்து வாய்ப்பு வருது என்பதும் நான் சந்தித்த ஒரு அனுபவம். நான் ஒரு நடிகையோடு சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய சேனலில் பேட்டி கொடுத்துருந்தேன். சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால். ஜாயிண்ட் இன்டர்வியூ, நானும் அந்த நடிகையும் சேர்ந்து ஜாயிண்ட் இன்டர்வியூ கொடுத்துருந்தோம். அந்த நடிகை கூட எனக்கு இருக்கிற நட்பு கருதி அந்த நட்பை மதித்து நான் அவங்களுடைய பெயரை சொல்லலை. அந்த பேட்டி வைரல் ஆச்சு, பல லட்சம் வியூஸ் பிச்சுக்கிட்டு போச்சு. அதை பார்த்துவிட்டு ஒரு ஜென்யூனான டைரக்டர் அந்த நடிகையை அழைத்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் ஹீரோயினாக. இதை அந்த நடிகை என்னிடம் சொல்லவில்லை என்பது கசப்பான உண்மை. ஏன்னா சொன்னால் எனக்கு பிஆர்ஓ கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த சேனலுக்கு கூட்டிகிட்டு போனதும் நான் தான், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை பற்றி பேசுங்கன்னு சொன்னதும் நான் தான். அதன் மூலமாக வந்த வாய்ப்பு என்பதால் எனக்கு பிஆர்ஓ கமிஷன் கொடுக்க வேண்டி இருக்குமே என்று கருதி அந்த நடிகை என்கிட்ட அந்த உண்மையை மறைச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற சோர்ஸ் மூலமாக எனக்கு இந்த உண்மை தெரிய வந்தது. ஸோ எதுக்காக இதை இங்கே நான் சொல்கிறேன்னா, இது போல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பிரச்சனையால் கலங்குகிற நடிகைகள் ஓப்பனாக போல்டாக மீடியாக்களில் வந்து பேசுனீங்கன்னா இதை பார்க்கிற டைரக்டர்ஸில் நிச்சயமாக நல்லவர்கள் சில பேர் இருக்கிறாங்க. இப்போது டைரக்டர் பாண்டியராஜ் சார் ஜீவிதாவுக்கு வாய்ப்பு கொடுத்தார் இல்லையா, கடைக்குட்டி சிங்கம் பாண்டியராஜ் சார், அவரை மாதிரி ஜென்டில்மேன் டைரக்டர்ஸ் கணிசமான பேர் இருக்கிறாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் கூட. ஸோ அந்த மாதிரியான டைரக்டர்ஸ் அந்த நடிகையுடைய பேட்டியை பார்த்துட்டு அவங்கள அழைத்து வாய்ப்பு கொடுப்பதற்கு அந்த பேட்டிகள் உதவிகரமாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு உறுதியான கருத்து. ஜீவிதா அந்த பேட்டியில் இன்னொன்றும் சொல்லியிருந்தார். இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் பிறந்த நடிகைகளுக்கு தமிழ் படங்களில் அதிகமாக வாய்ப்பு கிடைக்கிறதில்லை என்று சொல்லியிருந்தார். ஏன்னா ஜீவிதா தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்தவங்க. வட இந்திய பெண்கள் 2 பீஸில் நடிக்கணும்னு சொன்னால் கூட கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து எதுக்கும் கேர் பண்ணாதவங்களாக இருக்கிறதுனால வட இந்திய பெண்கள், பிற மொழியைச் சேர்ந்த பெண்களுக்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குது என்றும் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. நான் இதனால தான் சினிமாக்காரர்களின், குறிப்பாக நடிகைகளின் அந்தரங்கம் பற்றி அதிகமாக சேனல்களில் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா நடிக்க விரும்புகிற பல பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சினிமாவில் என்ன மாதிரியான இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறது தெரியாமல், இது வந்து ஒரு கனவு தொழிற்சாலைன்னு டைரக்டர் எழுத்தாளர் சுஜாதா சொல்வார். அப்படி நாம் வந்து சினிமாவில் போயிட்டோம்னா நம்மளுடைய அழகுக்கும் திறமைக்கும் நம்ம வந்து ஈஸியாக நடிகை ஆகிடலாம், ஹீரோயின் ஆகிடலாம் அப்படின்னு வந்து கனவு கண்டு கொண்டு உள்ளே வருகிற பெண்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஐ ஓப்பனராக இருக்கணும். சினிமாவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் டைரக்டர்கள் மூலமாகவும் நடக்குது, தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள் மூலமாகவும் நடக்குது என்பதையெல்லாம் அந்த பெண்களுக்கு விழிப்புணர்வு தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அதிகமாக நடிகைகளின் அந்தரங்கங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா அது போல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு விருப்பம் இருந்தோ இல்லாமலோ ஒத்துக்கொண்டு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளில் ஊறி திளைத்து போன நடிகைகள் அவங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் திசை மாறி போகுது, அவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை கிடைக்காம போகுது அல்லது கிடைச்சாலும் நிலைக்காமல் போகுது என்பதையெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என் வீடியோக்களின் நோக்கம். ஜீவிதா கிட்ட நான் கேட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் நடிக்கிற வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கிடைக்காம இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு மாத செலவுக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்சம் தேவைப்படுது.
ஸோ எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் நேர்மையான முறையில் என் திறமைக்கு மட்டுமே மதிப்பு கொடுத்து வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்காம போச்சுன்னா நான் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் தொடங்குவேன், அல்லது நான் முறைப்படி டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு டான்ஸ் ஸ்கூல் வச்சு பிழைச்சிக்குவேன் என்று தன்னம்பிக்கையுடன் சொன்னார் ஜீவிதா. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.